ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் இருக்கோம். இதுதாங்க எழிலகம். இது ஒரு கோர்ட்டு. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் மெரினா பீச் இருக்குது. இன்னைக்கு எம்ஜிஆரோட முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள். அதனால அந்த இடமே ஃபுல்லாக ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நம்மளும் உள்ளே போய் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு உள்ளே வந்தோம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இங்கேருந்து பீச்சுக்கு உள்ளே நடந்து போகணும். இது ஆப்போசிட்லேருந்து ரோடு கிராஸ் பண்ணி வர்றதுக்கோசம் சப்வேங்க. இது சப்வேலேருந்து நேராக நடந்து போகணும். இங்கே பாருங்கள், வேஷம் பண்ணி வச்சு போகிறாங்க. எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டுட்டு ஒருத்தர் போகிறாரு. இங்கே நிறைய இந்த போஸ்டர், ஸ்டிக்கர், எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா அந்த மாதிரி போட்ட ஸ்டிக்கரு, கீச்சைன்லாம் அன்றைக்கி நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே நடந்து என்ட்ரன்ஸ்க்கு போகலாம். இதாங்க என்ட்ரன்ஸு. இதான் மெயின் என்ட்ரன்ஸு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு இலையில ஒரு குதிரை இருக்க மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கூட்ட கூட்டமாக வந்திருக்காங்க. நினைவு நாளுங்கிறதுனால வயசானவங்களும் நிறைய இருக்காங்க, குடும்பமாகவும் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாரையும் செக் பண்ணி தான் போலீஸ் உள்ளே அனுப்புவாங்க. வாங்க நம்மளும் அப்படியே நடந்து போய் பார்ப்போம். ம் பாருங்க, இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கேருந்து நம்ம சமாதிக்கு எப்படியோ ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அவ்வளோ தூரம் நடந்து போய் தான் பார்க்கணும்.
இங்கே பாருங்க, எம்ஜிஆர் சிலை வச்சுருக்காங்க. அதுக்கு எல்லாரும் பூவெல்லாம் போட்டு வணங்குறாங்க, மாலைலாம் போடுறாங்க. பக்கத்தில் அம்மாவுக்கு சிலை வச்சுருக்காங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு. ரெண்டு பேரும் நல்ல தேச தலைவர்கள். இதாங்க என்ட்ரன்ஸு. இதுலேருந்து உள்ளே நடந்து போகணும். சென்டரில் ஃபுல்லாக ஃபவுண்டேஷன் மாதிரி செட் பண்ணி தண்ணி செட் பண்ணியிருக்காங்க.
அப்படியே நேராக போனோம்னா ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் மண்டபம், அதுக்கு பின்னாடி தாங்க ஜெயலலிதா அம்மா மண்டபம் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எம்ஜிஆர் மண்டபத்தை பார்க்கலாம். சுற்றியெல்லாம் கூட்டமாக நிற்கிறாங்க.
அவ்வளோ நீட்டாக சுத்தமாக இருந்துச்சுங்க. ஒரு இடத்துல ஒரு குப்பை கூட இல்லை. எல்லாரும் கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இதை பாரத ரத்னா எம்ஜிஆர் சமாதி. நம்மளால கிட்ட போய் பார்க்க முடியாது. சமாதியை சுற்றி கருப்பு கலர் கம்பி மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு வெளி சைடில் நின்று தான் நம்மளால பார்க்க முடியும், போய் தொட முடியாது. இங்க பாருங்க, எவ்வளோ வயசானவங்க, வயசு பசங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வந்திருக்காங்க. குடும்பமாகவும் வந்திருக்காங்க.
இதை எம்ஜிஆர் சமாதி பின்னாடி பேக் சைடில் அம்மா மணிமண்டபம். பி நேராக நடந்து போகணும். தெரியுதுங்களா? இதுதாங்க இதே பில்டிங்கு. அதுக்கு நடுவால் தாங்க அம்மா சமாதி இருக்குது.
அதுக்குள்ளே போவோம்.
இங்கே பார்த்தீங்களா, கல்லுலேயே சிங்கம் மாதிரி செஞ்சுருக்காங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் அம்மா அருங்காட்சியகமும் உள்ளே வச்சுருக்காங்க. அங்கேயும் போய் பார்க்கலாம். இதுதாங்க மக்கள் மக்களால் நான், மக்களுக்காக நான் சொல்கிற நம்ம ஜெயலலிதா அம்மாவோட சமாதி. இங்கேயும் நம்ம சமாதியை போய் தொட முடியாது. அதை சுற்றி கருப்பு கலர் கம்பி மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு வெளியே இருந்து தான் நம்ம அவங்கள பார்க்க முடியும். அதுக்கிட்ட நின்று நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, சமாதியில் எவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பூவெல்லாம் போட்டு செம்மையாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நிஜமாலே இவங்க ஒரு சிங்கப்பெண் தாங்க.
இதாங்க அம்மா சமாதி. நம்ம எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் அருங்காட்சியகம் இருக்கும், அம்மா அருங்காட்சியகம். அவ்வளோதாங்க. அப்படியே மறுபடியும் ரிட்டன் நம்ம வந்தோம்னா வெளியே போகணும். எம்ஜிஆர் சமாதி கல்லறை தாண்டி தான் நம்ம போகணும். வெளியே வந்த வழியே தாங்க ரிட்டன் வரணும்.
அவ்வளோதாங்க அம்மா சமாதி. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ரிட்டர்ன் தான் வரணும். ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் சமாதி இருக்கு, பின்னால் அம்மாவோட சமாதி.
நாங்கள் போயிருந்த அன்றைக்கி நிறையா அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இன்னிர வர வர தலைவர்களுக்காக வெயிட் பண்ணிட்டும் இருந்தாங்க. எல்லா அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள், ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஐயா பழனிசாமி ஐயாக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதாங்க வெளியே வரப்போகிறோம். பார்த்து முடிச்சாச்சு.
நம்ம எப்படி உள்ளே போனோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம வெளியே வந்துடலாம். உள்ளே போகும்போதும் நிறைய போலீஸ் பாதுகாப்போடு தான் உள்ளே போகிறோம். வெளியே வரும்போதும் நிறைய பெண் போலீஸ், ஆண் போலீஸ் நிறைய பேர் நிற்கிறாங்க. வெளியூர்லேருந்து வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்களும் இது பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா இதாங்க மெயின் ரோடு. எல்லாம் லைனாக நின்றுட்டுருக்குறாங்க. யாரோ கட்சி தலைவருக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லைனாக நின்றுட்டுருக்குறாங்க. இதான் மெயின் ரோடு, பஸ் ஸ்டாப். இதான் மெரினா பீச் ப பஸ் ஸ்டாப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.